ஆளுகிற பாரதிய ஜனதா ஏன் இந்த இடத்தேர்தல் போட்டி போடல ஏன் ஏன் போல ஈரோடு ஐயா எடப்பாடி பழனிசாமி பின்னாடி விக்கிரவாண்டி இடத்தேர்தல் எங்க அன்புமணி முதுகுக்கு பின்னாடி நிக்கிறீங்க சிங்காதி சிங்க வா நான் வா என்னை விட ஒத்த ஓட்டு ஒத்த ஓட்டு ஒண்டி கொண்டி நின்று வாங்கி கேட்டு பாத்துருவோம் இந்திய தேசியமா தமிழ் தேசியமா இப்ப சொற திமுக நாம் தமிழர் ரெண்டே பேர் சாரா கல்லு கடை ரெண்டு கூட்டணி நீட்டணி அணி எல்லாம் தள்ளிவிடு ஸ்டாலின் சீமான் கருணாநிதி மகன் பிரபாகரன் மகன் நேருக்கு நேரம் மோதுவான் டிஎம்டி திராவிடமா தமிழ் தேசியமா ஒழிக்கப்பட வேண்டிய தீயதே திராவிடம் தான் இந்த நாட்டில் திராவிடம் உறுதியாக நின்றதால் ஏது இந்தியம் ஏது நீ முதுகில் சுமக்கவில்லை என்றால் அவனுக்கு இடமே இங்கே எப்படி காங்கிரஸ் எப்படி பாரதிய ஜனதா இந்த திராவிட கட்சிகள் தோழில் தூக்கி சுமக்கவில்லை என்றால் இவர்களுக்கு நிற்க இடமேது ஏது எங்கே இருப்பார்கள் இவர்கள் திராவிட பண்ணிகளின் ரத்தத்தை குடிக்கிற உண்ணிகளாக ஒட்டிக்கொண்டு கொண்டு இவர்கள் இன்னைக்கு சொல்லு பாப்போம்